Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணைக்கு இன்று ஒரு விஷயம் நடக்க உள்ளது. அதற்கு காரணம் நீதான் என்று சொல்லி உன் துணை அங்கே இருந்தவர்களிடம் அழுதார். அதனால் அனைவருமே உன்னை பாராட்டினார்கள் தங்கமே. உன்னுடைய துணை இன்று ஒரு இடத்திற்கு சென்று ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டு வந்தார். அப்பொழுது அந்த பிரச்சனையை சரி செய்ய எப்படி என்று தெரியாமல் முழித்து கொண்டு இருந்தார். உடனே உன்னுடைய ஞாபகம் வந்து அந்த பிரச்சனையை எவ்வாறு கையாள வேண்டும் என்று அவருக்கு சொல்லிக் கொடுத்து தைரியம் கொடுத்து இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் தங்கமே. அதே போலவே எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கும் திறனை உனக்கு இந்த முருகனப்பா நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய துணைக்கும் கொடுத்து இருக்கின்றேன். அதனால் அங்கிருந்த மிக பெரிய பிரச்சனையில் இருந்து விடுபட்டு உன்னுடைய உயிரான துணை, இதற்கு காரணம் என்னுடைய துணை மட்டுமே. அவள் என் கூட இருப்பதால் எனக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் நான் நிம்மதியாக இருப்பேன். அவள் எனக்கு கொடுத்த ஆலோசனை, தைரியம் இதுவரையிலும் வேறு எவரிடமும் நான் எதிர்பார்த்தது இல்லை. அதே போல் அவள் காட்டும் அன்பிற்கும் எந்த ஒரு ஈடு இணையும் இல்லை என்று அங்கே இருந்தவர்களிடம் அனைவரிடம் சொல்லி அழுது கொண்டே இருந்தார் தங்கமே. இதை கேட்டு அங்கு உள்ள அனைவருமே உன்னை பாராட்டி விட்டார்கள். இப்படி ஒரு பெண்ணா என்று உன்னை பார்த்து அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னுடைய உயிரான துணை செய்து விட்டார். இதை கேட்கவே என்னுடைய மனது மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கின்றது தங்கமே. நீ எப்போது என்னை நினைத்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் இருக்கின்றேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளை நீக்கி உனக்கு நிச்சயம் நான் ஆறுதல் தருகின்றேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம் எதற்காக வேண்டினாலும் அதற்கான கிரியைகள் என் அருளால் நடந்து கொண்டே இருக்கின்றன தங்கமே. ஆகையால் நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் நம்பிக்கையுடன் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி வா. எல்லாம் உனக்கு நல்லதாகவே முடியும். ஏனென்றால் உன்னோடு எப்போதும் என்றென்றும் உன் முருகனப்பா துணை இருக்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய உயிரான துணையும் உனக்கு துணை நின்று உனக்கு நல்ல வழிகாட்டுதல் படி செய்கின்றார். இதற்கு மேலும் உனக்கு என்ன வேண்டும் செல்லமே? வாழ்க்கையை நன்றாக வாழ், சந்தோஷமாக வாழ். Vetrivel muruganukku அரோகரா.